ஓம் சாந்தி. நாம் தினமும் ஆதிதேவ் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான வாழ்க்கை வரலாற்றை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இன்று பாபா என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். குழந்தைகளின் பொற்காலம். ஒரே பிறவியில் 4 வாழ்க்கை. எனது இன்றைய வாழ்வில் நான் 4 முறை பிறந்தேன் என்று சொல்ல விரும்புகின்றேன். எல்லோருடைய பிறவியையும் போன்றதுதான் எனது முதல் பிறவி. பிறகு எனது பெற்றோர்களால் வளர்க்கப்பட்டு உரிய நாளில் இன்னொருவருக்கு வாழ்க்கைப்பட்டேன். இதனை நான் எனது இரண்டாவது பிறவியாக கருதுகின்றேன். ஏனெனில் ஒரு பெண்ணிற்கு திருமணமானதும் அவள் தன் பெற்றோருடன் இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு வாழ்க்கையை மேற்கொள்கின்றான். புதிய பந்தங்கள், புதிய வீட்டு சூழ்நிலை, புதிய பொறுப்புகள், கடமைகள் என்று பலவிதமான மாறுதல்களை சந்திக்கின்றாள். எந்தவித சுமையும் இன்றி சுதந்திரமாக சுற்றி வந்த தூய்மையான பருவகாலம் முடிந்து பொறுப்பும் கவலையும் அடங்கியும் வாழுகின்ற ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பமாகிறது. இதில் அவள் விட்டு கொடுக்கும் சுதந்திரம் என்னவோ ஏராளம். பொதுவாக பெண்ணாக பிறந்தவர்கள் இத்தகைய இரு பிறவிகளை கடக்க வேண்டியவர்களாகவே இருக்கின்றார்கள். ஆனால் நானோ இதற்கு மேலும் 2 பிறவிகளை எடுத்திருக்கின்றேன். இதன்படி எனது மூன்றாவது மறுபிறவி ஞான பிறவியாகும். இந்த பிறவியில் எல்லாமே எனக்கு பாபாதான். எனக்கு சொந்தமென்று வேற யாரும் இல்லை. இதே உணர்வில் நிரந்தரமாக இருப்பதற்காக கடவுளையே எனது கணவனாக வைத்து கொண்டேன். அவர் நினைவு ஒன்று மட்டுமே எனது புத்தியில் வைத்தேன். பழைய உணர்வுகள், பழைய சன்ஸ்காரங்கள் முதலியவற்றை முற்றிலும் ஒதுக்கிவிட்டு தூய்மையையும் தெய்வீக குணங்களையும் கடைபிடித்து புதிய அனுபவத்தோடு மற்றவருடன் தொடர்பு வைத்து கொள்வது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. இந்த உலகில் வாழவும் வேண்டும், அதே சமயம் இதனை முற்றிலும் மறக்கவும் வேண்டும். இந்த லட்சியத்தில் வெற்றியடைவது என்பது ஒரு சாதாரண விஷயமல்ல. இருக்கும் போதே இறந்துவிட்ட வாழ்க்கை என்று இதை கூறலாம். பல பிறவிகளாக ஆத்மாவில் வேரூன்றிவிட்ட அசுர சன்ஸ்காரங்களை ஒரு வினாடியில் கலைத்து விட வேண்டும். ஆம், இது மிக கடினமான முயற்சிதான். ஆனால் இதில் வெற்றியடைவதன் மூலமாக ஏற்படுகின்ற தூய்மை எனும் புனிதமான அனுபவத்தை நினைத்து பார்க்கையில் இது போக்கியுள்ளதையுள்ள முயற்சிதான் என்பதை எந்தவித சந்தேகமும் இல்லை. இத்தகைய வாழ்வை மேற்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சங்கமயுக பிராமணனும் ஒரு தெய்வீகமான ஆனந்தத்தை அனுபவம் செய்து கொண்டுதான் இருக்கின்றான். ஆனால் நான் எடுத்த நான்காவது பிறவியை போன்று வேறு யாரும் எடுத்திருக்க மாட்டார்கள் என்றே நினைக்கின்றேன். இந்த நான்காவது பிறவி என்பது உண்மையில் ஒரு தெய்வீக அனுபவம் என்றுதான் சொல்ல வேண்டும். தெளிவான புத்தியையும் தெய்வீக கடாட்சத்தையும் கொடுக்கவல்ல திருஷ்டி கர்த்தராகிய கடவுள் சத்யுகம் எனும் வருங்கால பொன்னுலகில் சில நாட்கள் வாழுகின்ற அனுபவத்தை எனக்கு அருளினார்.
ஒரு நாள் சிவபாபா எங்களுக்கு ஒரு கட்டளை பிறப்பித்தார். அதன்படி சகோதரிகள் அனைவரும் சில நாட்கள் ஒரே அறையில் தங்கியிருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் பேசக்கூடாது. உணவாக பால் பழம் சாப்பிடலாம். ஆழ்ந்த யோகத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான். இப்படி இருப்பதில் எனக்கு அதிக பிரியம்தான். ஆகவே பாபா கூறியபடி ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கியிருந்தேன். ஒரு நாள் நான் ஞான சூரியனையே நோக்கியவாறு அமர்ந்திருக்கையில் சூரிய காந்தியைப் போல நான் மலர்ந்துவிட்ட அனுபவம் எனக்கு உண்டானது. இந்த வாழ்க்கையில் நான் யாருடன் ஒன்றிவிட்டேனோ அவருடைய நினைவில் இருப்பதை தவிர வேறு எனக்கென்ன வேலை? ஆகவே இந்த நினைவில் எனது எல்லா சன்ஸ்காரங்களும் ஒடுங்கிவிட்டன. இந்த உலகமே எனக்கு மறந்துவிட்டது. நான் உயிரோடுதான் இருந்தேன். ஆனால் என்னை பற்றியே எனக்கு எல்லாம் மறந்து போய்விட்டது. எனது பெயர், வயது, உருவம் ஒன்றும் நினைவில் இல்லை. மற்றவர்களையும் கூட என்னால் அடையாளம் கண்டு கொள்ள முடியவில்லை. கடவுள் ஒருவரை தவிர மற்றதெல்லாமே மாறிப்போய் விட்டது. அப்பொழுது எனக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டது. பொன்னுலகில் தெய்வீக ராஜ குடும்பத்தில் ஒரு சிறு பெண் குழந்தையாக இருப்பது போன்று உணர்ந்தேன். அங்கு பேசிய மொழி எனக்கு புரிந்தது. ஆனால் அது இங்கு பேசப்படுகின்ற மொழியை போன்று இருக்கவில்லை. நான் தூய்மையுள்ள நேர்த்தியான ஆத்மாவாக என்னை உணர்ந்தேன். இச்சை, பேராசை, கோபம் எதுவும் இல்லவே இல்லை. இவ்வளவு தூய்மையுள்ள மேலான ஆத்மாக்களே அங்கிருந்தனர். எனது கண்களில் மாற்றமில்லை. ஆனால் எனது மனமாற்றம் மகத்தானது. இக்காலத்தில் நான் ஒவ்வொருவரையும் இந்த தெய்வீக கண் கொண்டுதான் பார்த்தேன். முக்காலத்தையும் அறிந்த கடவுள் தெய்வீக சாம்ராஜ்யத்தில் யக்ஞத்தை சார்ந்த எனது சகோதர சகோதரிகளுடைய வருங்கால தோற்றத்தை பார்க்கக்கூடிய ஆற்றலை சிறிது காலத்திற்கு எனக்கு வழங்கியிருந்தார். அந்தஸ்தையும் என்னால் அறிய முடிந்தது. என்னை யாரென்று அவர்கள் கேட்டபோது வருங்கால தெய்வீக உலகின் இளவரசி என்றும் எனது பெயர், வயது, எனது அரண்மனை போன்ற எல்லா விவரங்களையும் கூறினேன். அப்பொழுது அரசர் யாரென்பதையும் அரசாட்சி பற்றிய விவரங்களையும் கூறினேன். மற்ற சகோதரிகளை பற்றி கேட்டபோது அவர்களில் யார் யார் இளவரசிகள், யாரெல்லாம் தோழிகள், மணமாகாதவர்கள் என்றெல்லாம் கூறினேன். சுமார் 1.5 மாத காலம் நான் இதே உணர்விலேயே இருந்தேன். அக்காலத்தில் சத்யுக இளவரசிகள் உண்பதைப் போல் மிக குறைவாகவே உண்டேன். ஒரு நாளைக்கு ஒரு தேக்கரண்டி அளவு பால்தான் என் உணவாக இருந்தது. என்றாலும் நான் பலவீனமாகிவிட்டதாக உணரவே இல்லை. இவ்வளவு குறைந்த உணவில் எப்படி உயிர் வாழ்கின்றேன் என்றே எல்லோரும் ஆச்சரியப்பட்டனர். அந்த காலத்தில் என்னை சந்திப்பதற்காக வந்த எனது பழைய உறவினர்கள் ஒருவரை கூட என்னால் அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை.
இத்தகையதொரு விளையாட்டும் முடிந்து பல நாட்கள் வரையிலும் எனது பெயரோ மற்றவர்களுடைய பெயரோ என் ஞாபகத்திற்கு வரவே இல்லை. மற்றவர்கள் என்னை பற்றியும் பிராமண வாழ்க்கை பற்றியும் கொஞ்சம் கொஞ்சமாக என் நினைவுக்கு கொண்டு வர முயற்சிகளை மேற்கொண்டார்கள். சிறுக சிறுக எனக்கு மீண்டும் நினைவு திரும்பியது. பழைய அனுபவத்திற்கு வந்துவிட்டேன். நான் 1.5 மாத காலம் சத்யுக இளவரசியாக மாறியிருந்தேன் என்று மற்றவர்கள் சொன்னபோது அதை பற்றி சிறு ஞாபகம் கூட எனக்கு வரவில்லை. என்ன பார்த்தேன் என்பதை பற்றி என்னால் கற்பனை செய்தும் பார்க்க முடியவில்லை. சில நாட்கள் நான் என்னை மறந்த நிலையில் இருந்தேன் என்பது மட்டும் என்னால் யூகம் செய்ய முடிந்தது. ஆனால் எங்கு சென்றிருந்தேன் என்பது தெரியாது. அதிமேலான தந்தையின் அற்புத சக்தியின் மூலமாக சில காலம் நான் வாழ்ந்த இந்த விசித்திரமான வாழ்க்கையை எனது 4வது பிறவியாக கருதுகின்றேன். ஏனெனில் மற்ற பிறவிகளிலிருந்தெல்லாம் முற்றிலும் தனிப்பட்ட ஒரு அற்புதமான அனுபவம் வாய்ந்தது என்பதால். இவ்வாறான 4 பிறவிகளின் அனுபவத்தை பெற்ற பின்னர் மதுபனில் தூய்மையான சூழ்நிலையில் இருந்த பின்னர் வெளி உலக வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்த்தால் அது ஒரு நரகமே. தேக அபிமானமும் குழப்பமும் கவலையும் மண்டி கிடக்கின்ற உலகம் என்றாலும் சேவை இங்குதானே செய்ய வேண்டும். பாபாவின் கட்டளைப்படி வெளியுக சேவையில் நிமித்தம் ஒரு நாள் ரயில் நிலைய பிரயாணம் மேற்கொண்டேன். ரயில் பெட்டியின் இருக்கையில் அமர்ந்தவாறே ஜன்னல் வழியாக வெளியே பார்க்கும்போது எவ்வளவு வித்தியாசம், எவ்வளவு அசுத்தம். பாபாவின் மடிக்கு சீக்கிரமாகவே சென்றுவிட வேண்டும் என்ற எண்ணமே மேலோங்கி விட்டது. ஆனாலும் இவ்வளவு களங்கமுடையதாக இவ்வுலகம் இருக்கின்றது என்பதற்காக எக்கியத்திலேயே இருந்துவிட முடியுமா? சேவைக்காக வெளியில் செல்லத்தானே வேண்டும் என்பதையும் நான் அறிந்திருந்தேன். கடவுளே, உன் படைப்பில் சூரியனும் சந்திரனும் வானமும் அப்படியே இருக்கும்போது மனிதனிடம் மட்டும் ஏன் இத்தனை மாற்றம்? அற்பகால சிற்றின்பத்தை நாடி தன் சுய மரியாதையை முற்றிலும் இழந்து விட்டானே. இன்று ஏமாற்றத்தை தவிர மனிதனிடம் வேறு என்ன இருக்கிறது? எங்கு பார்த்தாலும் வெறுப்பு, விரோதம், வன்முறை. பாரத நாட்டை கல்லறையாக்கப் போகிறார்களா? இறைவன் படைத்த சொர்க்க பூமியான பாரதத்தை நரகமாக்கி விட்டார்களே. எத்தனை ஏழைகள், எத்தனை அனாதைகள், என்ன கொடுமை இது! கடவுளே, நீ படைத்த மனிதன் எப்படி மாறிவிட்டான் பாருங்கள். எப்படி இருந்த நாம் இப்படி மாறிவிட்டோமே என்று நினைக்கும் போது நெஞ்சம் கனக்கிறது அல்லவா? தியாகத்தின் எல்லை. ஆன்மீக சேவைக்காக பிரம்மா குமாரிகள் உள்நாடு வெளிநாடு என்று தங்கள் பயணத்தை தொடங்கலாயினர். பல மாநிலங்களில் பலர் தங்கள் சேவையை மேற்கொண்டிருந்த போது ஒரு சமயம் பிரம்மா குமாரி ஒருவர் எடுத்துரைத்த ஞானத்தை கேட்ட ஒரு மனிதர் அன்போடு கைமாறாக சேவையின் நிமித்தம் கை நிறைய பணத்தை கொடுக்க முன்வந்தார்.
ஆனால் அதனை அந்த பிரம்மகுமாரி ஏற்றுக்கொள்ளவில்லை. கடவுளின் கட்டளைப்படி அந்நியரிடமிருந்து பணம் வாங்கக்கூடாது என்று கூறினார். முதலில் நீங்கள் தூய்மையாக வாழ முயற்சி செய்யுங்கள் என்றார். அந்த மனிதருக்கு ஒரே வியப்பு. சாது சன்னியாசிகளுக்கு பணத்தை அள்ளி கொடுத்த போது அவர்கள் மறுக்காமல் பெற்றுக்கொண்ட அனுபவம் அவருக்கு இருந்தது. யாராவது பணத்தை வேண்டாம் என்று கூறுவார்களா என்றே அவர் மனம் எண்ணியது. பிரம்மா குமாரிகளுடைய வாழ்க்கை தனிப்பட்டதாக உள்ளது. இவர்கள் இவ்வாறு பற்றற்று சேவை செய்தார்களேயானால் தியாகத்தின் எல்லையை இவர்கள் தொட்டுவிட்டார்கள் எனலாம். இவர்கள் மிக உயர்ந்த ஆத்மாக்கள். இவர்களுடைய நடை, உடை, பாவனை அவரை மிகவும் கவர்ந்துவிட்டது. அவர் ஊருக்கு திரும்பியதும் சகோதரிகளுக்கு நன்றி தெரிவித்து கடிதம் எழுதினார். மேலும் அகமதாபாத்திலிருந்து அகமதாபாத்திற்கு வருகை தருமாறு அழைப்பும் விடுத்தார். அந்த அழைப்பினை ஏற்று தாதி பிரகாஷ்மணி அவர்கள் அங்கு ஆன்மீக சேவைக்காக மேற்கொண்டார்கள். அங்கே சென்றார்கள். இவ்வாறாக வேறு பலரிடமிருந்தும் அழைப்புகள் வந்தன. தீதி மன்மோகினிஜி, ஆன்மீக சகோதரி ருக்மிணிஜி ஆகிய இருவரும் கண்டாலா என்ற ஊருக்கு சென்று திரும்பினர். அழைப்புகள் அநேகம் தொடர்ந்து வந்தமையால் சேவைக்கான அட்டவணை ஒன்றை தயார் செய்தனர். இதன்படி சகோதரிகள் பிக்கு சுந்தரிஜி, பிக்கு சக்திஜி, பிக்கு பிரகாஷ்மணிஜி, பிக்கு ஆனந்த் கிஷோர்ஜி, பிக்கு சந்திரஹாஸ்ஜி முதலானோர் கல்கத்தா சென்றனர். பிக்கு மனோகர் இந்திராஜி, பிக்கு கங்காஜி ஆகிய இருவரும் டெல்லிக்கு சென்றனர். இவ்வாறாக பாபாவின் குழந்தைகள் நாலா திசைகளுக்கும் சென்று சேவை செய்தார்கள். 14 ஆண்டுகால தவ வாழ்க்கையை தொடர்ந்து உலக சேவை ஆரம்பம் ஆயிற்று. இந்த மாற்றம் சகோதரிகளுக்கு ஒரு வியக்கத்தக்க அனுபவமாக இருந்தது. மீண்டும் பிரம்மா பாபாவின் வாழ்க்கை வரலாறு நாளை தொடரும். அச்சா, ஓம் சாந்தி.